ஹீரோவுக்கு ஷூ லேஸை அவுத்து விடும் வேஷம், அசிங்கப்பட்ட சிவாஜி. அது எந்த படம்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
பக்கத்தில்
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சினிமாவில் ஒரு நடிகர் ஒரு படத்திலேயே மேலே போய்விட முடியாது. பல படங்களில் நடித்த பின்னரே அவருக்கென ஒரு மார்க்கெட் உருவாகும், ரசிகர்கள் உருவாவார்கள். அந்த இடத்தை அடையும் வரை பல அவமானங்களை சந்திக்க நேரிடும். இது எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, விஜயகாந்த், சத்யராஜ் என பலருக்கும் பொருந்தும்.
இதில்
இதில் சிவாஜி மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு. ஏனெனில் முதல் படத்திற்கு முன்பும் அந்த படம் உருவாகும் போதும் சில அவமானங்களை சந்தித்திருக்கிறார். ஆனால் படம் வெளியான பின்பு அல்ல. பராசக்தி படம் உருவான போது அவரை தூக்கிவிட்டு வேறொரு ஹீரோவை போட்டு எடுக்கலாம் என்று கூட ஏவிஎம் நிறுவனம் நினைத்தது. ஆனால் அந்த படத்தை ஏவிஎம் நிறுவனத்துடன் இணைந்து தயாரித்தவரும் சிவாஜியின் நாடக குருவுமான பெருமாள் முதலியார் அதற்கு சம்மதிக்கவில்லை. சிவாஜி தான் ஹீரோ என்பதில் அவர் உறுதியாக இருந்த காரணத்தினால்தான் பராசக்தி படத்தில் சிவாஜி தொடர்ந்து நடித்தார். முதல் படமே சூப்பர் ஹிட் அடிக்கவே சிவாஜிக்கு பல படங்களில் நடிக்கும் வாய்ப்பு வந்தது. அதன்பின் சிவாஜி எவ்வளவு பெரிய உச்சத்தை தொட்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். நடிப்பு என்றால் சிவாஜி, சிவாஜி என்றால் நடிப்பு என மாறிப்போனது. பல விதமான கதாபாத்திரங்களில் நடித்து நடிப்புக்கே இலக்கணமாக மாறினார். ஆனால் அதே சிவாஜி பராசக்தி படத்தில் நடிப்பதற்கு முன் சந்தித்த அவமானம் பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். எஸ் எஸ் வாசன் தயாரிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் வருடம் வெளிவந்த திரைப்படம் சந்திரலேகா. இந்த படத்தில் எம் கே ராதா ஹீரோவாக நடித்திருந்தார். இந்த படத்தில் ஒரு காட்சியில் குதிரையிலிருந்து கீழே இறங்கி வரும் எம் கே ராதாவின் ஷூலேஸை பணியாள் ஒருவர் கழட்டிவிட வேண்டும். இதற்காக ஒரு நாடக நடிகரை கொண்டு வந்தனர். ஆனால் அவரை ஏற இறங்க பார்த்த எஸ் எஸ் வாசன் என் நேரத்தை வீணாக்காதீர்கள் என சொல்லிவிட்டு அவரை நிராகரித்தார். மேலும் மாலினி என்கிற படத்தில் நடித்த ஒரு நடிகருக்கு அந்த வேஷத்தை கொடுத்தார். பராசக்தி படம் உருவான போது எஸ் எஸ் வாசன் வாய்ப்பு கொடுத்த அந்த நடிகரை ஹீரோவாக நடிக்க வைக்கலாம் என முடிவு செய்தார். அவரின் வீட்டிற்கு சென்று அவரின் அம்மாவிடம் பேசிய போது தனது மகன் ஹானஸ்ட் பரீட்சை எழுதவிருப்பதால் சினிமாவில் நடிக்க மாட்டான் என சொல்லிவிட்டார். எனவே ஷூலேஸை அவிழ்த்துவிடும் வேஷம் கிடைக்காமல் நிராகரிக்கப்பட்ட நடிகரை நடிக்க வைத்தனர். அவர்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ஷூலேஸை அவிழ்த்து விடும் வேஷத்தில் நடித்தவர் நடிகர் வி கோபாலகிருஷ்ணன். பின்னாளில் பல திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நடிகர்
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் இருந்ததுனால நாடகங்களில் நடிக்க தொடங்கினார். அதற்கு பிறகு பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார் திரைத்துறைக்குள்ள.
நடிகர்
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. அதனால தான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது.
உங்களுக்கு.
உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.